ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து முதல் திருமொழி நான்காவது பாசுரம். அங்கோர் ஆய்க்குலத்துக்குள் வளர்ந்து சென்று அங்கு ஓர் தாய் உருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின்மை கொலோ திங்கள் வெங்கதிர் சீறுகின்னதே. அங்கோர் ஆய்க்குலத்துள் வளர்ந்து சென்று அங்கோர் தாய் உருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின்மை கொலோ திங்கள் வெண்கதிர் சீறுகின்னதே. திங்கள் வெண்கதிர் சீறுகின்னதே. போன பாசுரத்தை சொன்னது தான். சந்திரனுடைய கிரணங்கள் சூடோடு வெப்பத்தோடு என்மேல் சீறுகின்றன. இதற்கு காரணம் என்ன? இதனாலன்னா சென்று வடமதுரையிலிருந்தும் சென்று அங்கு ஓர் ஆய்க்குலத்துள் வளர்ந்து, அர்த்தம் சொல்லணுமா? அங்கு தாயாகிய யசோதை பிராட்டியின் சாரி அங்கு தா யசோதை தாயாயிற்றுக்கொண்டு ஆயர் குலத்தில் வளர்ந்தது. அங்கோர் ஆய்க்குலத்துள் வளர்ந்து சென்று அங்கோர் ஆய்க்குலத்துள் வளர்ந்து அங்கு ஓர் தாய் உருவாகி வந்தவள். பூதனையை சொல்கிறார். அவள் யசோதையின் வடிவில் வந்து உனக்கு நான் தன்னுடைய தாய்ப்பால் கொடுக்குறேன்னு சொன்னான். அங்கு ஓர் தாய் உருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின்மை கொலோ. அவளுடைய தனத்தில் தடவி இருந்த அந்த விஷத்தை சாப்பிட்ட கோயின்மை பராக்கிரமத்தினாலோ என்னவோ திங்கள் வெங்கதிர் சீறுகின்னதே. இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் தெரியல. பிரிவினால் என்ன தவணை சொல்கிறா பாருங்க. அங்கு ஓர் தாய் உருவாகி வந்தவள் யசோதையின் வடிவு கொண்டு வந்த பூதனையனுடைய கொங்கை நஞ்சுண்ட அவளுடைய தனத்தில் தடவி இருந்த அந்த விஷத்தை உண்ட கோயின்மை பெரிய பராக்கிரமம், அதனாலோ என்னவோ திங்கள் வெங்கதிர் சீறுகின்னதே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். இந்த கோயின்மை அப்படிங்கிறது கேட்பாரற்ற செயல்னு சொல்லலாம். ரொம்ப மனசுக்கு இஷ்டப்படி செய்கிற விஷயம். இந்த கோயின்மைக்கு நிறைய இடத்துல ரெஃபரன்ஸ் இருக்குது. குழகி எங்கள் குழமணம் கொண்டு கோயின்மை செய்து கன்மமொன்றில்லை அப்படின்னு திருவாய்மொழியில் இவர் சொல்லுவார், நம்மாழ்வார். இது ஒரு பெரிய பரா கோன் கோயின்மை செய்து எங்கள் எங்கள் குழுவில் வந்து கோயின்மை செய்து அப்படின்னா இந்த மாதிரி அநாகரிகமான செயல்களை செய்து வந்து உனக்கு வேலை இல்லை, உனக்கு பெரிய வேலை இருக்குன்னு கண்ணன்ட்ட பேசுகிறாவா. அதே தான் அதே சமயத்தில் கோயின்மைக்கு இன்னொரு உயர்வான பொருளும் உண்டு. பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் இருக்கிற அடிமை என்னும் அக்கோயின்மையாலே அப்படின்னு பெரியாழ்வார் சொல்லுவார். ஸோ இந்த இடத்துல கோயின்மை வந்து பராக்கிரமம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பூதனையை கொல்றது சாதாரண விஷயம் அல்ல. அதனால் அந்த பராக்கிரமத்தினாலோ என்னவோ திங்கள் வெண்கதிர் சீறுகின்றதே அப்படின்னு அர்த்தம் புரிகிறது. இந்த கோயின்மை நஞ்சுண்ட கோயின்மை மாத்திரம் இல்லை, இங்கே சென்று ஆய்ப்பாடியில் வளர்ந்ததும் ஒரு கோயின்மை தான். அதுவும் பெரிய பராக்கிரமம் மிக்க செயல் தான் இல்லையா? ஸோ புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? அங்கோர் ஆய்க்குலத்துள் வளர்ந்து சென்று அங்கு ஓர் தாய் உருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின்மை கொலோ திங்கள் வெங்கதிர் சீறுகின்னதே. பெருமாளுடைய பராக்கிரமத்துக்கும் திங்கள் சந்திரன் சூடாக இருப்பதற்கும் என்ன லிங்க்குன்னு தெரியல, பிரிவாற்றாமை. அதனால் அந்த தலைவி என்ன வேணால் பேசலாம், அது மாதிரி பேசியிருக்கா இந்த பாசுரத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.